எஸ் லீடர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லார எப்படி இருக்கீங்க உங்க எல்லாரையும் சந்திச்சதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி தேங்க்யூ தேங்க்யூ லவ் யூ டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்கராச்சுலேஷன்ஸ் ஃபார் யுவர் திஸ் பியூட்டிஃபுல் அச்சீவ்மெண்ட்ஸ் படிப்பில் சாதிக்கணும்தான் படிப்பும் சாதனை தான் நான் மறுக்கலை பட் அதுக்காக பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்புல மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு உங்கள் ஆங்ஸைட்டியை ஏற்றிக்காதீங்க அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஆக வேண்டிய அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது இது நான் ஏன் சொல்கிறேன்னா நீட்டு மட்டும்தான் உலகமா நீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு அதனால் இப்பவே உங்கள் மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க டெமோக்ராட்டிக்காக வச்சுக்க கற்றுக்கோங்க ஏன்னா டெமோக்ரஸின்னு ஒன்று இருந்தால் தான் இந்த உலகமும் சரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமாக இருக்க முடியும் அது மட்டும் இல்லை ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும் எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும் அதனுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள் அவங்கவுங்களுடைய ஜனநாயக கடமையை ஒழுங்காக செய்ய சொல்லுங்கள் ஜனநாயக கடமையை சரியாக செய்கிறதுனா அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது சாதாரணமான விஷயந்தான் நல்லவங்க நம்பிக்கையானவங்க இது வரைக்கும் ஊழலே செய்யாதவங்க யாருன்னு பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லு அவ்வளோதான் as சிம்பிள் அஸ் தட் அதுதான் அந்த கடமை நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக் இதே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபங்க்ஷனில் நான் சொல்லியிருந்தேன் இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க இல்லையா அவங்கள அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க யாரும் காசு வாங்காதீங்க உங்க பேரண்ட்ஸ் கிட்டையும் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க ஆனா நீங்க வேணா பாருங்க அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு வண்டி வண்டியா கொண்டாந்து கொட்ட போறாங்க அது அத்தனையும் உங்ககிட்ட இருந்து கொள்ளையடித்த பணம் தான் என்ன பண்ண போறீங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும் அது நான் சொல்லி தான் புரிய வைக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை மைடியர் பேரண்ட்ஸ் உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்க குழந்தைங்களோட விஷயத்துல எதுலேயும் எதுவும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க ப்ரெஷர் போடாதீங்க எதுவும் இம்போஸ் பண்ணாதீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி வழி நடத்துங்க நான் டெஃபினட்டா சொல்றேன் எத்தனை தடைகள் வந்தாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல அவங்க அவங்களுக்கு பிடிச்ச துறையில அவங்க கண்டிப்பா சாதிச்சு காட்டுவாங்க அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சது என்னன்னா இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கமே போயிடாதீங்க அந்த சிந்தனை உங்களையோ இல்ல உங்க மைண்டையோ டிஸ்டர்ப் பண்ற அளவுக்கு அதை அலவ் பண்ணவே பண்ணாதீங்க விவசாயிகள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை விளைய வைக்கிறாங்க தொழிலாளர்கள் என்ன சாதி மதம் பார்த்தா பொருளை உற்பத்தியில் ஈடுபடுறாங்க ஏன் இயற்கை அம்சங்களான வெயில் மழையில சாதி இருக்கா மதம் இருக்கா எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா தூரமா எவ்வளவுக்கு எவ்வளவு தூரமா அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ அதை தூரமா ஒதுக்கி வச்சிருங்க அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ல பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுக்கே சாதி சாயம் பூச ட்ரை பண்றாங்க ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் கூட சாதி சாயம் பூசுகிற மாதிரி ஒரு கேள்வியை ஒன்று கேட்டு வச்சிருக்கிறாங்க இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம் இந்த உலகத்தில் எது சரி எது தவறு அப்படின்றத அனலைஸ் பண்ணி பார்த்தாலே போதும் ஒரு குழப்பம் இல்லாத ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை ஒன்று வாழலாம் எதுக்கும் ரொம்ப எமோஷ்னலாக ஆகாதீங்க அவ்வளோ வர்தெலாம் இல்லை டெக்னிக்கல் அண்ட் சயின்டிஃபிக் அப்ரோச்சோடவே திங்க் பண்ணுங்கள் ஏன்னா வரப்போகிற இயர்ஸில் சாரி ஆல்ரெடி வந்துட்ட இந்த ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உலகத்தை எதிர்கொள்கிறதுக்கு அதுதான் ஒரே வழி The sky ஸ்கை இஸ் வாஸ்ட் அண்ட் ஒயிட் அண்ட் யூ strong ஸ்ட்ராங் விங்ஸ் ஸோ ஃபீல் ஃப்ரீ fly like லைக் எ பேர்ட் வித் கரேஜ் கன்விக்ஷன் அண்ட் கான்ஃபிடன்ஸ் எவ்வளோவோ பண்ணிட்டோம் இதை பண்ண மாட்டோமா எவ்வளோவோ பார்த்துட்டோம் இதை பார்க்க மாட்டோமா அப்படின்ற அந்த பாசிட்டிவ் நோட்டோடவே ட்ராவல் பண்ணுங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் நான் வந்து அடுத்த செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நான் நெக்ஸ்ட் வீக் போல் நான் மீட் பண்ணுறேன் ஸோ அவங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கி நான் பேசினதாகவே இருக்கட்டும் ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி நான் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது உங்களுக்கும் போர் அடிச்சிடும் ஸோ தேங்க்யூ எல்லோரும் வாங்க மீட் பண்ணுவோம்